வணக்கம் மக்களே, நான் உங்கள் madurai maysthree. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மெயின் ரோட் பக்கத்தில் இருக்கக்கூடிய Nayakenpatti தாங்க வந்திருக்கோம். இங்கே DTCP RERA approve பெற்ற புதிய வீட்டடைமனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் சைட்டுங்க. நம்மளோட இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட பிளாட்டுகள் வந்து போட்டிருக்கோங்க. வடக்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய 3 திசைகள்லையும் நம்மகிட்ட பிளாட்டு இருக்குங்க. இந்த லேஅவுட்டில் DTCP RERA approved இருக்கிறனால நீங்கள் 80% வரைக்கும் லோன் வசதி வாங்கிக்கலாங்க. லீகல் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. நம்மளோட இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் தாங்க அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டில், அதாவது நம்ம சைட்டில் இருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க மெயின் ரோடு அமைஞ்சிருக்கு. அங்கே Per Cent பார்த்தீங்கன்னா 9 lakh போய்கிட்டு இருக்குங்க. நம்ம உள்ளே வந்து 7 lakhs வந்து போட்டிருக்கோங்க. அதையுமே நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற டைரக்ட் ஓனர் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்களே சைட் விசிட் வந்து தாராளமாக பார்க்கலாங்க. இந்த லேஅவுட்டில் மினிமம் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டில் இருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 7 சென்ட் வரைக்கும் விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம லேஅவுட்டில் இருந்து Nayakenpatti பஸ் ஸ்டாப் வெறும் 50 மீட்டரில் தாங்க இருக்குது. சரவண பவன் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா வெறும் 70 மீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. நீங்கள் டேரெக்டாக சைட் விசிட் வந்து பார்க்கல பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நன்றிங்க.